இன்னொருத்தர் கையிலேருந்து உப்பு வாங்குறது, எள்ளு வாங்குறது, எலுமிச்சை பழம் வாங்குறது இந்த கலாச்சாரத்தில் கிடையாது. என்னத்துக்குன்னா இது மூணுல நன்மையும் பண்ண முடியும், கெடுதல் பண்ண முடியும். நாம் ஒரு நல்ல சக்தி போட்டாலும் வாங்கிக்குது, தீய சக்தி போட்டாலும் வாங்கிக்குது. அதனால சொன்னாங்க, நமக்கு யாருனாலும் உப்பு கொடுக்க வந்தாலும் கையில் வாங்கக்கூடாது, கீழே வைக்கணும். எலுமிச்சை பழம் எல்லாமே யார் கையில் எடுத்துக்கணும்? யாரோ ஒரு குருவோ ஒரு துறவியோ ஒரு யோகியோ கொடுத்தா எடுத்துக்கணும். வேற யாரோ கையில கொடுத்தா எலுமிச்சை பழம் எடுக்கக்கூடாது. முதல்ல இருந்து சொல்லி கொடுத்துருக்காங்களா இல்லையா உங்களுக்கு? எள்ளு கூட வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா? இந்த மாதிரி கெடுதல் பண்றவங்க சூரியாஸ்தமத்துக்கு அப்புறம் தான் பண்ணுவாங்க சாமானியம் அந்த செயல். அதனால அந்த நேரத்துக்கு அப்புறம் இது நாம் யார்கிட்டயும் வாங்கிக்க கூடாது. சேஃப்டி, கொஞ்சம் செக்யூரிட்டி சொல்லி கொடுத்தாங்க, அவ்வளவுதான்.